அமரர் Kalki அவர்களின் Alai Osai, அத்தியாயம் 12. தேவஸ்தானத்தின் பின்கட்டில் ஒரு புறத்தில் சமையல் அறையும் அதற்கு எதிர்ப்புறத்தில் காமாட்சி அம்மாளின் பூஜை அறையும் இரண்டுக்கும் மத்தியில் விசாலமான கூடமும் இருந்தன. கூடத்தின் நடுவில் ஊஞ்சல் போட்டிருந்தது. ராகவன் பின்கட்டுக்கு வந்து ஊஞ்சலில் உட்கார்ந்து தாயாரின் வரவை எதிர்நோக்கி கொண்டிருந்தான். அவனுடைய கால்கள் கீழே தரையை தொட்டதும் லேசாக ஊஞ்சல் ஆடியது. ஊஞ்சலுடன் அவனுடைய உள்ளமும் ஊசலாடியது. கடலில் மூழ்கி சாகப் போகிறவனுக்கு அவனுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் ஒரு நிமிஷத்துல வெள்ளித்திரையில தோன்றுவது போல மனக்கண் முன்னால் தோன்றி மறையும் என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி இச்சமயம் ராகவனுடைய மனக்கண் முன்னால் சிறு சில சம்பவங்கள் அதிவேகமாக தோன்றின. காரிருள் சூழ்ந்திருக்கும் வேளையில மின்னல் வெளிச்சத்தில் தோன்றி மறையும் காட்சிகளைப் போல் அச்சம்பவங்கள் தோன்றி மறைந்தன. புதுடெல்லியில் பொக்கிஷ இலாகாவின் தலைமை உத்தியோகஸ்தரை பார்த்துவிட்டு ராகவன் ஊருக்கு திரும்ப எண்ணிய போது கராய்ச்சி வழியாக போவது என்று தீர்மானித்தான். கராய்ச்சியில அந்த வருஷம் காங்கிரஸ் மகாசபை கூடியது. அநேகமாக இந்திய இளைஞர்கள் எல்லாரையும் போல ராகவன் கலாசாலை மாணவனாக இருக்கும்போது தேசிய சுதந்திரத்தில் ஆவேசம் கொண்டிருந்தவன். அதோடு சமூக சீர்திருத்த பற்றும் கொண்டிருந்தான். இந்திய தேசத்திலிருந்து சாதி சமய வேற்றுமையெல்லாம் ஒழிச்சாதான் இந்தியாவுக்கு கதிமோட்சம் என்ற உறுதி அவனுக்கு ஏற்பட்டிருந்தது. ஆகையால் புதுடெல்லிக்கு போன காரியம் ஆன பிறகு கராய்ச்சிக்கு சென்று காங்கிரஸ் மகாசபை கூட்டத்தில் பார்வையாளனாக ஆஜராகி நடவடிக்கைகளை கவனித்தான். அப்படி கவனித்ததினால் அவனுக்கு நம் தேசிய தலைவர்களை பற்றிய விஷயத்தில் மதிப்பு அதிகமாகவில்லை. உலகம் எவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சுகிட்டு இருக்குது. அமெரிக்கா நாட்டுல போர்டு மோட்டார் தொழிற்சாலையில நிமிஷத்துக்கு 300 மோட்டார்களை உற்பத்தி ஆக்குறாங்க. இப்பேற்பட்ட இயந்திர யுகத்துல இவங்க கைராட்டிய கட்டி கொண்டு அழிக்கிறார்களே. மணிக்கு 300 கஜம் நூலை நூற்பதாமே. கடவுளே, இப்படிப்பட்ட தலைவர்களால இந்தியா எந்த காலத்துல முன்னேற போகுது என்று எண்ணி அழிப்படைந்தான். பிறகு இயந்திர யுகத்திற்கு அறிகுறியாக அந்த நாளில் கருதப்பட்ட ஆகாச விமானம் பார்க்க சென்றான். அப்போது கராச்சியில் புதிதாக ஆகாச விமான கூடம் கட்டியிருந்தார்கள். வாடகை விமானங்கள் வந்திருந்தன. 5 ரூபாய் கொடுத்தால் ஆகாச விமானத்தில் 5 நிமிஷ பிரயாணம் செய்யலாம். விமானம் ஆகாசத்தில் 2000 அடி உயரம் விற்றென்று ஏறி கராச்சி நகரை சுற்றி ஒரு தடவை வட்டமிட்டு மறுபடி கீழே வந்து இறங்கும். விமான கூடத்துக்கு போனபோது ராகவன் விமானத்தில் ஏறுவது என்னும் நிச்சயத்தோடு போகவில்லை. ஏதோ பார்க்கலாம் என்று போனான். அங்கே போன பிறகு கட்டாயம் ஏறியாக வேண்டிய நிலைமை ஏற்பட்டு விட்டது. ஏனெனில் ஆகாச விமானம் ஏறுவதையும் இறங்குவதையும் வேடிக்கை பார்ப்பதற்காக ஜனங்கள் நின்று கொண்டிருந்த இடத்தில் ராகவனுக்கு பக்கத்தில் 3 வடநாட்டு ஸ்திரீகள் நின்று கொண்டிருந்தார்கள்.
அவர்களிலே ஒரு ஸ்திரீ கொஞ்சம் வயதானவள், மற்ற இருவரும் இளம்பெண்கள். ஒருத்தி கட்டையாகவும் குட்டையாகவும் மாநிறமாகவும் இருந்தாள். அவளை லட்சணமானவள் என்று சொல்ல முடியாது. இன்னொரு பெண், ஆஹா, அவளை வர்ணிப்பது சாத்தியமே இல்லை. கார்த்திகை மாதத்து பூரண சந்திரனுடைய சந்திர நிற கிரணங்கள் ஒரு மந்திரவாதியினுடைய மந்திரத்தினால் பெண் உருக்கொண்டது போல தோன்றினாள். பனிக்காலத்து காலை நேரத்தில் புல் நுனியில் நிற்கும் முத்து பனித்துளிகள் காலை சூரிய கிரகணங்களினால் ஒளி பெற்று திகழ்வது போல் அவளுடைய கண் விழிகள் பிரகாசித்தன. பாலகோபாலன் அன்னை யசோதையிடம் வெண்ணெய் கேட்பதற்காக தவழ்ந்து செல்லும் போது அவனுடைய அரையில் கட்டியிருந்த கிண்கிணிகள் ஒலிப்பது போல் அந்த பெண்ணின் குரல் ஒலித்தது. அத்தகைய போதை தரும் இன்பக் குரலில் அப்பெண், நீங்க மதராசக்காரரா என்று ஆங்கில பாஷையில் கேட்டபோது ராகவன் மிக ரசித்த ஷெல்லி கீட்ஸ் கவிதைகளை காட்டிலும் இனிமை வாய்ந்த கவிதையாக அந்த வார்த்தைகள் அவன் செவியில் தொனித்தன. தன்னைத்தான் அப்பெண் கேட்கிறாள் என்பதை ராகவன் உணர்ந்து நிச்சயப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு நிமிஷம் ஆயிற்று. அதற்கு அவன் பதில் சொல்லிய பிறகு, விமானத்தில் நீங்க ஏறி பார்க்க போறீங்களா என்று அப்பெண் கேட்டாள். ஆ, அதுக்கு தான் வந்திருக்கேன் என்று ராகவன் பளிச்சென்று பதில் சொல்லி, நீங்களும் விமானம் ஏறுவதற்காக வந்திருக்கீங்களா என்று கேட்டான். நீங்க முதல்ல ஏறி போயிட்டு வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க என்றாள் அந்த பெண். அவள் பக்கத்திலே இருந்த இன்னொரு பெண் அவள் காதில் ஏதோ முணுமுணுக்கவே இருவரும் கலக்கலவென்று சிரித்தார்கள். அவ்விதம் கலத்திலிருந்த சிரிப்பில் ராகவனுடன் பேசிய பெண்ணின் சிரிப்பொலி மட்டும் தனிப்பட பிரிந்து ராகவன் காதில் விழுந்து அவனை பரவசப்படுத்தியது. அந்த இரு பெண்களுக்குமிடையே தோற்றத்திலும் மேனி நிறத்திலும் குரலிலும் எத்தனை வித்தியாசம் என்று ராகவன் எண்ணி எண்ணி வியந்தார். அவர்களுடைய சம்பாஷணையிலிருந்து இருவரில் அழகியின் பெயர் தாரணி என்றும் இன்னொருத்தியின் பெயர் நிருபா என்றும் தெரிந்து கொண்டான். மற்றும் அவர்கள் கராச்சி காங்கிரஸில் இஸ்திரி தொண்டர் படையில் சேர்ந்து சேவை செய்வதற்கு வந்தவர்கள் என்றும், காங்கிரஸ் கூட்டம் முடிந்த பிறகு தன்னை போலவே அவர்களும் ஊர் சுற்றி பார்க்கிறார்கள் என்றும் அறிந்தான். ராகவன் ஆகாச விமானத்தில் ஏறி வானத்தில் வட்டமிட்ட போதெல்லாம் அவனுடைய நினைவு மட்டும் பூமியிலே சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. சரியாக சொல்வதாயிருந்தால் கீழே பூமியில் நின்ற தாரணியை சுற்றி சுற்றி அவன் மனம் வட்டமிட்டுக் கொண்டிருந்தது என்று சொல்ல வேண்டும். விமானம் இறங்கியதும் ராகவனுடைய கண்கள் அந்த மூன்று பெண்களும் நின்ற இடத்தை தேடின. ஒரு கணம் அவர்கள் அங்கு காணாபடாதிருக்கவே அவனுக்கு உலகமே இருண்டு விட்டதாக தோன்றியது. சற்று தூரத்தில் இன்னொரு இடத்தில் அவர்கள் நிற்பதை பார்த்தவுடனே உலகில் மறுபடியும் சூரியன் பிரகாசித்தது. ராகவன் அந்த இடத்தை நோக்கி விரைந்து சென்றான். தாரணி ஆவல் ததும்பிய முகத்துடனே அவனை பார்த்து, எப்படி இருந்துச்சு என்று கேட்டாள். ராகவன் தன்னுடைய மனது பூமியிலே சஞ்சரித்துக் கொண்டிருந்தது என்னும் உண்மையை சொல்லாமல் வான பிரயாணத்தின் சுகங்களை பற்றி அற்புத ரசம் தோன்ற வர்ணித்தான். நீங்களும் ஏற போறீங்களா என்று கேட்டான்.
தாரணி ஏமாற்றம் துணிந்த குரலில், இல்ல, இவங்க இரண்டு பேருமே பயப்படுறாங்க, என்னையும் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க என்றாள். பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. சீட்டுகள் அதிகம் உள்ள விமானத்தில் இருந்தா நானே உங்களை அழைச்சிட்டு போயிருப்பேன். ஆனா இந்த விமானத்துல ஒரே ஒரு சீட்டு தான் இருக்குது. விமானியை தவிர ஒருவர் தான் ஏறலாம் என்று ராகவன் ஏமாற்றமான குரலில் கூறினான். சரி, இனிமேலாவது நாம போகலாம் அல்லவா என்று மற்றொரு பெண் கேட்க, தாரணி ராகவனை பார்த்து நாங்க போகணும் என்று சொல்லிவிட்டு திரும்பினாள். சற்று தூரத்தில் உள்ள டாக்ஸியில் அவர்கள் ஏறும்போது தான் நின்ற திசையை தாரணி பார்த்ததாக ராகவனுக்கு பிரமை உண்டாயிற்று. பிரமை என்று ஏன் கருத வேண்டும்? உண்மையாகவே இருக்கலாம் அல்லவா? ஆகாச விமானம் ஏறிய அனுபவத்துக்கு பிறகு ராகவன் கப்பல் பிரயாண அனுபவத்தையும் பெறுவதற்கு விரும்பினான். கராச்சி காங்கிரசுக்கு வந்தவர்களிலே பலர் கடல் மார்க்கமாக பம்பாய்க்கு சென்றார்கள். ராகவனும் இஸ்திந்திய கம்பெனிக்கு சொந்தமான கப்பல் ஒன்றுக்கு டிக்கெட் வாங்கி கொண்டு ஏறினான். அந்த கப்பல் கடலோரமாக மட்டும் ஓட்டுவதற்குரிய சிறிய கப்பல். அதிக மூட்டை முடிச்சுகள், பெட்டி படுக்கைகள், உணவு கூடைகள் ஆகியவற்றுடன் கசகசவென்று ஜனங்கள் நெருங்கி நிறைந்திருந்தார்கள். அந்த வடக்கத்தி ஜனங்களின் அழுக்கு துணிகளையும் ஆபாச வழக்கங்களையும் ஆ ஓ என்ற கூச்சலையும் ராகவன் பார்த்துவிட்டு, கடவுளே, இதுல எப்படி 38 மணி நேரம் நான் பொழுது போக்க போறேன்னு தெரியல என்பதாக எரிச்சல் அடைந்தான். ஆனால் கப்பல் புறப்படும் சமயத்தில் அவசரமாக படகில் வந்து ஏணியில் ஏறி கப்பலில் இறங்கிய 3 ஸ்திரீகளை கண்டதும் ராகவனுடைய மனோபாவம் அடியோடு மாறிவிட்டது. அந்த ஆபாசமான அழுக்கு நிறைந்த பழைய ஓட்டை கப்பல் தட்சணமே கந்தர்வ பூமியாக மாறிவிட்டது. ராகவனை கப்பலில் பார்த்ததும் தாரணிக்கும் ஒரே ஆச்சரியமாய் போய்விட்டதென்று அவளுடைய முகபாவத்திலிருந்து தெரிய வந்தது. அந்த ஆச்சரியத்திலேயே சந்தோஷம் கலந்திருந்தது என்பது ராகவனுடைய பார்வைக்கு தெரியாமல் போகவில்லை. ராகவன் வடநாட்டுக்கு யாத்திரை வந்ததும் அதுதான் முதல் தடவை. தாரணியோ பம்பாய் வாசி. எனவே வடநாட்டை பற்றியும் வடநாட்டின் மக்களின் பழக்க வழக்கங்களை பற்றியும் தாரணியிடம் ராகவன் கேட்டு தெரிந்து கொள்வதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருந்தன. தாரணியும் சென்னை மாகாணத்தை பற்றி பல விஷயங்கள் ராகவனிடம் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்பினாள். ஆகவே இருவருக்கும் பேசுவதற்கு பல விஷயங்கள் இருந்தன. ஆனால் பேசுவதற்கு விஷயங்கள் அவர்களுக்கு அவ்வளவு அவசியமாக தேவையில்லைதான். அருகில் இருந்து ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டிருந்தாலே போதும் என்ற மனோநிலையில் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் கப்பலில் எல்லா பக்கங்களிலும் நெருங்கியிருந்த மற்றவர்களுடைய கவனத்தை கவராதிருக்கும் பொருட்டு அவர்கள் ஏதோ போல பாசாங்கு செய்ய வேண்டியிருந்தது. இத்தகைய சம்பாஷணை பாசாங்குகளின் போது தாரணிக்கு தமிழ் பேச தெரியும் என்பதை அறிந்து ராகவன் அளவற்ற வியப்பும் களைப்பும் அடைந்தான். கப்பலில் தாரணியும் அவளுடைய தோழியும் போல் இன்னும் சில தேச சேவகிகளும் இருந்தார்கள். தாரணியின் அழகை எடுத்து காட்டுவதற்காகவே அவள் பக்கத்தில் இருந்தாள் போல தோன்றிய நிருபமாவுக்கு தேக சௌந்தரியம் இல்லாவிட்டாலும் இனிமையான குரல் இருந்தது. அவளுடைய தலைமையில் மற்ற தேவ சேவிகளும் சேர்ந்து ஹிந்தி தேசிய கீதங்களை பாடினார்கள். அப்பொழுது மிக பிரபலமாயிருந்த ஜண்டா ஊஞ்சா ரஹே ஹமாரா என்ற தேசிய கொடி கீதத்தை பாடினார்கள். பிரபல உருது காவியான சஹர் முகமது இக்பால் பாடிய ஷாரே ஜஹான்சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா என்னும் தேசிய கீதத்தையும் பாடினார்கள். இந்த கீதங்கள் எல்லாம் தெய்வ லோகத்தில் கந்தர்வ கன்னிகள் பாடும் கீதங்களாகவே ராகவனுக்கு தோன்றின. இரண்டாவது கீதத்தின் பொருளை தாரணியிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். முதல் அடியின் பொருள் உலகில் உள்ள எல்லா தேசங்களிலும் நம்மளுடைய ஹிந்துஸ்தான் சிறந்தது என்று அறிந்ததும், சந்தேகம் என்ன, உன்னை போன்ற பெண்கள் இந்த நாட்டில் பிறந்திருக்கும் போது உலகில் வேறு எந்த தேசம் இந்தியாவுக்கு இணையாக முடியும் என்று சொன்னான். அதை கேட்டு தாரணியின் கன்னங்கள் குளிய புன்னகை செய்த தோற்றம் ராகவன் மனக்கண் முன்னால் இன்றைக்கும் அழியா வர்ணத்தில் தீட்டிய அஜந்தா சித்திரை போல் நின்றது. இவையெல்லாம் நடந்து இப்போது ஏறக்குறைய 3 வருஷங்கள் ஆகின்றன. இதற்கிடையில் தாரணிக்கும் ராகவனுக்கும் அடிக்கடி கடிதம் போய் வந்து கொண்டிருந்தது. அவை காளிதாசனும் கம்பரும் தாகூரும் பாரதியும் பெருமைப்படும் படியான கவிதை உணர்ச்சி ததும்பிய கடிதங்கள். கடிதங்கள் எழுதுவதோடு அவர்கள் நின்றுவிடவில்லை. ராகவன் ஒரு முறை பம்பாய்க்கு போயிருந்தான். தாரணி அவனை எலிபெண்டா தீவுக்கு அழைத்து கொண்டு சென்று அங்குள்ள குகை சிற்ப அற்புதங்களை எல்லாம் காட்டினாள். பிறகு தாரணி டெல்லிக்கு போனான். புதுடெல்லியில் உத்தியோகம் பார்த்த ராகவன் டெல்லி மாநகரின் பழைய கோட்டை கொத்தளங்கள், பிரம்மாண்டமான மசூதிகள், முகலாய மன்னர்களின் ஒப்பற்ற அழகு வாய்ந்த பளிங்குல் அரண்மனைகள் ஆகியவற்றையெல்லாம் தாரணியை அழைத்து போய் காட்டினான். அப்போதெல்லாம் அவர்கள் கேவலம் இந்த மண்ணுலகின் கடினமான கண்டாத்தடியில் கால் நடக்கவில்லை. கற்பனை உலகத்தில் ஆனந்த சகாரத்தின் அலைகளின் மேலாக மிதந்து கொண்டே சென்றார்கள். அப்புறம் ஆக்ராவில் உள்ள உலக அற்புதங்களில் ஒன்றான தாஜ்மஹாலுக்கு போவது பற்றி இருவரும் யோசித்தார்கள். அதை சில காலம் தள்ளி போடலாம் என்று தீர்மானித்துக் கொண்டார்கள். யார் என்ன நினைப்பார்களோ, என்ன சொல்வார்களோ என்ற பயத்துக்கு இடமே இல்லாமல் இருவரும் சதிபாதகளாக கைகோத்து கொண்டு போய் ஷாஜகானின் ஒப்பற்ற காதற் கனவை பார்த்து வர வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். சுருக்கச் சொன்னால் இந்த 3 வருஷ காலமும் ராகவனுடைய வாழ்க்கையில் கிருத யுகமாக இருந்தது. ஒரு புறம் அவன் உத்தியோக ஏணியில் படிப்படியாக ஏறிக்கொண்டிருந்தான். அவனுடைய இலாகாத் தலைவரான பெரியதுரை அவனை தம்முடன் சீமைக்கு அழைத்து போவதாக சொல்லியிருந்தார். மற்றொரு புறத்தில் ராகவன் காதல் மயமான கற்பனை கனவுலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். இந்த நாட்களில் அவன் எந்த பக்கம் பார்த்தாலும் தங்க ரேகைகள் படர்ந்திருக்க கண்டான். இடைவிடாமல் அவனுடைய செவிகளில் தேவலோகத்து மதுர வீணாகானம் பாய்ந்து கொண்டிருந்ததை உணர்ந்தான். பழைய டெல்லி நகரத்தின் குப்பையும் கூலமும் துர்நாற்றமும் நிறைந்த குறுகிய வீதிகளில் அவன் நடந்தபோது கூட முகலாய மன்னர்கள் உபயோகித்த ஒப்பற்ற அத்திரத்தின் வாசனையும் இந்த மன்னர்களின் அந்தப்புற நாரிமணிகள் குளித்த பன்னீர்களின் நறுமணத்தையும் கற்பனை உணர்ச்சியால் முகர்ந்து அனுபவித்துக் கொண்டிருந்தான். ஆஹா, அந்த இன்பத்துக்கெல்லாம் இப்போது முடிவு வந்துவிட்டதே! எப்படி வந்தது? எதனால் வந்தது? நம்பவே முடியவில்லையே! வந்திருந்தவர்கள் விடை பெற்று சென்ற பிறகு காமாட்சி அம்மாள் பின்கட்டுக்கு வந்தாள். கவலை தோய்ந்த முகத்துடன் ராகவன் ஊஞ்சலில் உட்கார்ந்து லேசாக ஆடிக்கொண்டிருப்பதை பார்த்தாள். ஊஞ்சலுக்கு எதிரே சுவர் ஓரமாக கிடந்த நாற்காலியில் உட்கார்ந்தாள். தன்னுடைய வருகையை எதிர்பார்த்து தன் மகன் அங்கே காத்து கொண்டிருக்கிறான் என்பது காமாட்சி அம்மாளின் உள் மனத்துக்கு முன்னமே தெரிந்திருந்தது. அத்தியாயம் 13. ராகவன் பேசத் தொடங்குவதற்கு ஒரு நிமிஷம் ஆயிற்று. பேசத் தொடங்கிய போதும் அவன் கேட்க விரும்பியதை உடனே கேட்க முடியவில்லை. பேச்சை வேறு விதமாக ஆரம்பித்தான். அம்மா, அங்க யாரு? இன்னும் யாராவது வந்திருக்காங்களா? புதிய குரல் ஏதோ கேட்டதே என்றான். ஆமாண்டாப்பா, பீகாரில் பூகம்பம்னு சொல்லி உண்டி பெட்டியுடனே 4 காந்தி குள்ளார்கள் வந்தாங்க. உன்னுடைய அப்பாவின் சமாச்சாரம் உனக்கு தெரியாதா? ஒண்ணு கிடையாதுன்னு சொல்லி விரட்டி அடிச்சு விட்டுட்டாரு. இதை கேட்டதும் ராகவனுடைய முகம் சுருங்கியதை காமாட்சி அம்மாள் கவனித்தாள். ஆனால் அதன் காரணத்தை அவள் நன்கு உணர முடியவில்லை. சற்று நேரம் ராகவன் முகத்தை தொங்க போட்ட வண்ணம் இருந்தான். காமாட்சி அம்மாளும் அவனிடம் பேச்சு கொடுக்க பயந்து கொண்டு சும்மா இருந்தாள். ராகவன் இன்னும் ஏதோ முக்கியமான விஷயம் தன்னை கேட்கப் போகிறான் என்று அவளுடைய உள்ளுணர்ச்சிக்குள் தெரிந்தது. திடீரென்று அவன் தலையை தூக்கி தாயாரை ஏறிட்டு பார்த்து, அம்மா, அப்பாவும் நீயுமா சேர்ந்து என் வாழ்க்கையை கெடுத்துடலான்னு உத்தேசிச்சிருக்கீங்களா? நான் சந்தோஷமா இருப்பதில்ல உங்க 2 பேருக்கும் இஷ்டம் இல்லையா? அப்பாவோட சுயநலம் உன்னையும் பிடிச்சுக்கிச்சா என்று ஆத்திரம் நிறைந்த குரலில் கேட்டான். இந்த மாதிரி கேள்வியைதான் காமாட்சி அம்மாள் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். ஆகையால் அவள் கொஞ்சமும் பரபரப்பு அடையாமல் சாவகாசமாக பதில் சொன்னாள். ராகவா, உன் அப்பா சமாச்சாரத்தை என்கிட்ட கேட்காத. என்னை பொறுத்த வரையில நான் சொல்றேன். உன்னை பெத்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் 24 வருஷமா உன்னுடைய சந்தோஷத்தை தவிர வேற எதுவுமே எனக்கு கிடையாது. உன்னுடைய சந்தோஷத்துக்காக நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன். நீ கிணத்துல விழ சொன்னாலும் நான் விழுந்துடுறேன். விஷத்தை குடிக்க சொன்னாலும் நான் குடிச்சிடுறேன். ஆனா உன்னுடைய சந்தோஷத்தை காட்டிலும் என்னுடைய சுயநன்மையை நான் பெரிதா கருதுறேன்னு மட்டும் என்கிட்ட நீ சொல்லாதப்பா என்று கூறிவிட்டு கண்களில் பொங்கி வந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். மௌனமாக சிந்தனையில் ஆழ்ந்திருந்த ராகவனை பார்த்து காமாட்சி அம்மாள் மறுபடியும், எதனால் அப்படி கேட்ட ராகவா? என்ன காரணத்தினால நீ என்ன சுயநலக்காரின்னு சொல்ற என்றாள். எனக்கு பிடிக்காத பெண்ணை என் தலையில கட்டி வைக்க பாக்குறீங்களே, அதுக்கு பேர் என்ன என்றான் ராகவன்.
ராகவா, நீ எவ்வளவு தெரிஞ்சவன், படிப்புல இணை இல்லைன்னு இந்திய தேசமெங்கும் பேர் வாங்கியவன். அப்படி இருந்தும் என் பேர்ல தவறான பழிய போடுறியே. உனக்கு பிடிக்காத பொண்ணா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நான் சொல்லுவேனா? எப்பயாவது நான் அப்படி சொன்னதுண்டா? அப்பா என்ன வேணாலும் சொல்லுவாரு. வீடு கட்டிய கடனை பாக்கி அடைக்கிறதுக்கு உன்னுடைய வரதட்சணை நம்பியிருக்காரு. அவரு பணத்தாசை பிடிச்சவரு. ஆனா நான் எப்போதாவது பணத்தை பெருசா நினைச்சதுண்டாவா? வாசல்ல வர்ற பிச்சைக்கார பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்குன்னு நீ சொன்னா கூட நான் குறுக்க நிக்க மாட்டேன். செல்வ சீமானுடைய பெண்ணை காட்டிலும் அவளை அதிக அன்போட வரவேற்பேன். உனக்கு பிடிக்காத பெண்ணை ஒரு நாளும் நான் கல்யாணம் பண்ணிக்கப்படி சொல்ல மாட்டேன். உன் அப்பா சொல்றாருன்னு நீயே சம்மதிச்சா கூட நான் சம்மதிக்க மாட்டேன் என்று காமாட்சி அம்மாள் கூறிய போது அவளுடைய கண்களிலிருந்து மீண்டும் கலகலவென்று கண்ணீர் பொழிந்தது. இந்த மாதிரி நீ கண்ணீர் விட ஆரம்பிச்சேன்னா நான் உன் கூட பேசவே தயாரா இல்ல. எங்கேயாவது போய் தொலைறேன். சமுத்திரத்துல விழுந்து சாவுறேன். இல்லனா ரயில் தண்டவாளத்துல போய் படுத்துடுறேன். வேண்டாமாண்டா ராகவா, வேண்டாம். இப்படியெல்லாம் சொல்லாத. நான் இனிமே கண்ணீர் விடல. நீ கேட்க வேண்டியதை கேளு, செய்ய வேண்டியதை செய் என்று கூறி காமாட்சி அம்மாள் மீண்டும் நன்றாய் கண்ணை துடைத்துக் கொண்டாள். நான் சந்தோஷமா இருக்கதான் உன்னுடைய விருப்பனா? தாரிணி எதுக்கு நீ அப்படி விரட்டி அடிச்ச என்று ராகவன் மிக்க எரிச்சலுடன் கேட்டான். ஐயையோ, இது என்ன வீண் பழி? நானா அந்த பொண்ணை விரட்டி அடிச்சேனா? உண்மையை சொல்லு ராகவா. நான் விரட்டி அடிச்சா அவ போயிடுற பெண்ணா? அவ ஏன் அவ்வளவு அவசரமா போகணும்? நான் வெளியே போயிட்டு திரும்புறதுக்குள்ள அவ ரயில்வே ஸ்டேஷனுக்கு பறந்தோடி பம்பாய் ட்ரெயின்ல ஏறிட்டாளே. அப்படி அவ மிரண்டு ஓடும்படி நீ ஏதோ சொல்லிருக்க. ராகவா, ஆக சாவணி பூமி தேவி சாட்சியா சொல்றேன், அவளை ஒரு வார்த்தை கூட நான் தப்பா சொல்லல. சொல்லிருந்தா அவ நீ வர வரைக்கும் இருந்து உன்கிட்ட புகார் சொல்லிருக்க மாட்டாளா? அவ என்ன பட்டிக்காட்டு பெண்ணா, பயந்தவளா? உன் பேர்ல அவளுக்கு உண்மையான அன்பு இருந்தா அப்படி நான் சொன்னதுக்கு போய் விடுவாளா? நீயே யோசிச்சு பாரு. ராகவன் கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்த பிறகு, பின்ன இங்க என்னத்தான் உண்மையிலே நடந்துச்சு? நான் இல்லாதப்போ நீ என்ன சொன்ன? அவ என்ன சொன்னா? ஐயையோ, அவ சொன்னதெல்லாம் சொல்றதுக்கு என் நாக்கு கூசும். அவ என்னவோ நினைச்சுக்கிட்டு வந்தாளாம். வந்த பார்த்த பிறகு அவளுக்கு ரொம்ப ஏமாற்றமா ஆகிருச்சா. நானும் உன் அப்பாவும் ரொம்ப கர்நாடகமா பத்தி என்ன வேணாலும் சொல்லட்டும், உன்னை சுத்த அசடுன்னு சொன்னா ராகவா. முதல் கிளாஸ்ல இருந்து MA வர பரீட்சைக்கு பரீட்சை மெடலும் பரிசும் வாங்கிய ஒன்ன அசடுன்னு சொன்னா ராகவா. அதுதான் என்னால பொறுக்க முடியல. புடவை கட்டிக்கிட்டு எந்த பெண்ணை பார்த்தாலும் நீ பின்னாடி பல்ல காட்டிக்கிட்டு போறியாம். உனக்கு நல்ல புத்தி சொல்லி அடக்கி வைக்க சொல்லிட்டு போறதுக்கு தான் அவ இங்க மதராசத்துக்கு வந்தாளாம். இன்னும் என்னவெல்லாமோ கர்ண கொடூரமா சொன்னா. என்னால பொறுக்கவே முடியல என்று சொல்லி கண்களை புடவை தலைப்பினால் மூடிக்கொண்டு காமாட்சி அம்மாள் விம்மினார். ராகவனுக்கு கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. ஆனால் கோபம் அம்மாவின் பேரில் வந்ததா என்பது அவனுக்கே சரியாக விளங்கவில்லை. தாரிணியின் கடிதத்தில் எழுதியிருந்த ஒரு விஷயம் ராகவனுக்கு சற்றென்று ஞாபகம் வந்தது. அழுகை நிறுத்தம்மா, இன்னும் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. தாரிணியின் காலை எதுக்கு தொட போன? தொட்டு அவளை ஏதாவது கேட்டுக்கொண்டாயா?
என்றான் ராகவன். ஓஹோ, அத அவ உனக்கு எழுதிருக்காளா? எண்ணமெல்லாம் பொய், புன சுருட்டு சேர்ந்து எழுதிருக்காளோ? அது எனக்கு தெரியாது. ஆனா நான் நடந்தத உள்ளத உள்ளதுபடி சொல்றேன். உன்னை பத்தி அலட்சியமா பேசின பிறகு எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. அதனால நான் அவள்கிட்ட, பெண்ணே, என் பிள்ளைக்கு இந்த பக்கத்துல 1000 பேரு 20,000 30,000ன்னு பணத்தோட பெண்ணை கொடுக்க காத்திருக்காங்க. ஆனா ராகவனுக்கு உன்னைத்தான் பிடிச்சிருக்கு. எப்படியாவது அவன் சந்தோஷமா இருந்தா எனக்கு போதும். அதை தான் நான் பிரார்த்தனை செய்யறேன். சாதி குலம் நடவடிக்கையெல்லாம் வித்தியாசமா இருந்தாலும் ஏதோ நீ எங்க பாஷையாவது பேசுறியே, அது வரையில சந்தோஷம்தான். ஒரே ஒரு பிரார்த்தனை உனக்கு செஞ்சு கொள்கிறேன். என்னையும் என் குழந்தையும் பிரிச்சிடாத. அவன் ஒருவனுக்காகத்தான் இந்த உயிரைய நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் நல்லா இருக்கணும். அது மட்டும்தான் நான் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திட்ட தியானித்து கொண்டிருக்கிறேன். அவனும் நீயும் எங்க இருந்தாலும் எங்க போனாலும் என்னையும் உங்களோட அழைச்சுக்கிட்டு போங்க. உங்க இருவருக்கும் பணிவிடை செஞ்சு கொண்டிருக்கிறது தான் எனக்கு இந்த வாழ்க்கையில இனிமே சந்தோஷம். இந்த ஒரு வார்த்தை எனக்கு கொடு, உன் காலில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி அவளோட காலை தொட்டேன். உடனே டாம் நான்சென்ஸ் என்றெல்லாம் உன் அப்பா திட்டுறது போல என்னை திட்டினா. அதோட உங்களுக்கு வயசாச்சே, புத்தி எங்க போச்சு? நானும் சாதி மதம் ஒண்ணு இல்லாதவ. கர்நாடக வைத்தியமாகிய உங்களுக்கும் எனக்கும் எப்படி சரி கட்டி வரும்? உங்க பிள்ளைக்கு கொஞ்சம் புத்தி சொல்லி திருத்துங்க என்று சொல்லிவிட்டு விடு விடு என்று போய்விட்டாள். அப்பா ராகவா, நான் சொல்வதை நம்புவது உனக்கு கஷ்டமாதான் இருக்கும். அவ ஏன் அப்படி அவசரப்பட்டுக்கிட்டு போனான்னு எனக்கு புரியல. அவ இங்க இருந்தபோது யாரோ ஒருத்தன் வந்து கதவை தட்டி, தாரிணி அம்மா இங்க இருக்கீங்களா என்று கேட்டான். அவ அவசரமா எழுந்து போய் ஒரு கடிதத்தை வாங்கிக்கிட்டு வந்தா. கடிதத்தை படிச்சதும் முகத்துல ஒரு மாறுதல் ஏற்பட்டுச்சு. நான் போயிட்டு வரேன், உங்க பிள்ளையை கெடுத்துடுவேன்னு நீங்க பயப்பட வேணாம் என்று சொல்லிட்டு அவசரமா நடந்து வாசல்ல நின்ற கார்ல ஏறி போய்விட்டா. போகும் அவசரத்துல அவளுக்கு வந்த கடிதத்தை கூட கீழே போட்டு விட்டு போய்விட்டாள். அதை நான் எடுத்து வச்சிருக்கேன், வேணும்னாலும் அதை பாரு என்று சொல்லிக்கொண்டே காமாட்சி அம்மாள் எழுந்து போய் அலமாரியில் பத்திரப்படுத்தி வைத்த ஒரு கடிதத்தை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள். ராகவன் அந்த கடிதத்தை வாங்கி கைகள் நடுநடுங்க நெஞ்சு படபடவென்று அடித்து கொள்ள படித்து பார்த்தான். அதில் சுருக்கமாக 4-5 வரிகள்தான் எழுதியிருந்தன. என் கண்ணே, என்னுடைய காரியம் நான் நினைத்ததை காட்டிலும் சீக்கிரம் ஆகிவிட்டது. இன்று மாலை மெயிலில் அவசியம் பம்பாய் புறப்பட வேண்டும். உடனே ஹோட்டலுக்கு வர முடியாவிட்டால் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து சேர்ந்து கொள். உனக்கு டிக்கெட் வாங்கி விடுகிறேன். மிஸ்டர் ராகவன் காதல் தமாஷ் எப்படி இருக்கிறது? அவனுக்கு ஏற்கனவே 2000 ரூபாய் அபதாரம் விதிச்சது போதும். இன்னும் அவனுக்கு தண்டம் வைக்காத. ஏதாவது விபரீதத்துல முடிய போகுது. இதை படித்து வருகையில் ராகவனுடைய கண்கள் சிவந்து நெருப்பு பொறி பறந்தது. அவனுடைய நெஞ்சில் எரிமலை வெடித்து நெருப்பை கக்கியது. கொல்லன் துரத்தில் வரும் காற்றைப் போல் அவனுடைய மூச்சு கொதித்து கொண்டு வந்தது.
கடிதத்தை படித்து முடித்ததும் ஆகாசம், பூமி, திக்கு திக்காந்தம் எல்லாம் தாறுமாறாக வெடித்தன. பட்ட பகலில் இருள் கவிந்தது. வானத்து கிரகங்களும் நட்சத்திரங்களும் பொல பொலவென்று உதிர்ந்து ராகவன் தலைமீது விழுந்தன. இத்தகைய உணர்ச்சிக்கெல்லாம் உள்ளான ராகவன் சற்று நேரம் சம்பித்து உட்கார்ந்துவிட்டு திடீரென்று எழுந்தான். அம்மாவின் முன்னிலையில் தரையில் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தான். என்ன போல மூடன் யாருமே இல்ல. தாரணி சொன்னது சரிதான். அவளுடைய காலை பிடிக்கும்படியான நிலையில வச்சேன் அல்லவா? இந்த கணம் முதல் நீதான் எனக்கு தெய்வம். நீ என்ன சொல்கிறாயோ அதை நான் கேட்கிறேன். நீ யார கல்யாணம் செஞ்சுக்க சொல்கிறாயோ அவளை நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன் என்றான். இவ்விதம் சொல்லிவிட்டு கையில் உள்ள கடிதத்துடன் விடுவிடு என்று நடந்து மச்சுக்கு போனான். அங்க மேஜை மேலே இருந்த தாரணியின் கடிதத்தையும் தாரணிக்கு தான் எழுத ஆரம்பித்த கடிதத்தையும் சேர்த்து சுக்கு சுக்காக கிழித்து குப்பைக்கூடையில் போட்டான். காமாட்சி அம்மாள் பூஜை அறைக்குள் சென்று ஸ்ரீ ராம பட்டாபிஷேக படத்துக்கு முன்னால் பயபக்தியுடன் நமஸ்காரம் செய்து எழுந்தாள். இரண்டு கன்னத்திலும் போட்டுக்கொண்டாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகளையும் நாவல்களையும் கேட்க Tamil talk Tamil audio book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் SA தமிழுடன் இணைவோம். நன்றி.